Director Kalaiarasan Thangavel இயக்கத்தில் ரியோராஜ், மாளவிகா மனோஜ், ஆர்ஜே விக்னேஷ்காந்த், ஷீலா நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் aan paavam pollathathu. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
உன்னை நான் ராணி மாதிரி பார்த்தேன்.
உன் கூட நான் 400 வருஷம் வாழணும் சிவா.
ஆண்பாவம் பொல்லாதது இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அதிகப்படியான லவ் கொடுத்து ஒரு பெஸ்ட் கப்பலாக இருக்கக்கூடிய சிவனும் சக்தியும், அதாவது ரியோவும் மாளவிகாவும், எதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க லவ் பண்ணி அண்டர்ஸ்டாண்டாக இருந்தாங்களோ நாள் போக்கில் அது பிடிக்காம போயிடுது. இதன் காரணமாக அவங்க டிவோர்ஸை நோக்கி போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் கிடைச்சதா இல்லையா, இல்லை வழக்கம் போலான தமிழ் சினிமாவில் காட்டுற மாதிரி ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இதுக்கு நடுவில் நடக்கக்கூடிய ட்ராமா என்ன, அந்த ட்ராமாவில் இடம்பெறக்கூடிய எமோஷன்ஸு, பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள், ஆண்கள் சார்ந்த கருத்துக்கள், எதெல்லாம் நம்ம இன்னும் ஆண்கள் பெண்கள் சொல்லி பேசுகிறோம் அப்படிங்கிற மடமையான கருத்துக்கள், இதெல்லாம் தாண்டி இதில் வரக்கூடிய குபீர்னு சிரிக்கக்கூடிய நகைச்சுவை மூமெண்ட்டுகள் அப்படிங்கிற ஒரு எமோஷ்னல் ட்ராமா தான் அந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஹனிமூனுக்கு எங்க போலான்னு கேட்டதுக்கு என்ன சொன்ன? போர்பந்தர் அம்பேத்கர் பிறந்த இடம், போர்பந்தர் காந்தி பிறந்த இடம்.
இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரைங்க சிரிப்புக்கும் பஞ்சம் இருக்காது, எமோஷனுக்கும் பஞ்சம் இருக்காது. அப்படியாப்பட்ட ஒரு படம் தான் இது. ஒன்லைன் கேட்டதுக்கு அப்புறமா இது காலங்காலமாக தமிழ் சினிமாவில் வர்ற கதை தானே, இதில் என்ன அப்படி புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதில் தான் aan paavam pollathathu வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இது காலம் காலமாக வரக்கூடிய ஒரு கப்புளுக்கு விவகாரத்தை வந்து அதுக்கப்புறமா அவங்க கடைசியில் ஒன்று சேர்ற மாதிரியான ஒரு கதை தான். லைக் வந்து ஓமை கடவுளே, ஓமை கடவுளில் எப்படி ஃபேண்டசியாக ஒரு விஷயம் நடந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு வாழ்க்கை மாறுமோ, இங்கே அந்த ஃபேண்டசி இல்லாமல் ரியாலிட்டியில், அதான் நடப்பில் ஒரு விஷயங்கள் மனம் மாறினா என்ன நடக்குன்றதான் அந்த படத்தோட இம்ப்ளிமெண்ட், அதுதான் அந்த படத்தோட கருத்து, அதான் அந்த படத்தோட வெற்றின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னா கடைசி வரை ஆண்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அந்த படம் பேசும் அப்படின்னு நினச்சிட்டு போன எல்லாருக்குமே ஏமாற்றம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த படம் 50% ஆண்களுக்கும் 50% பெண்களுக்கும் பேசக்கூடிய படம். காலங்காலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி தொடர்ந்து பெண்கள் பக்கம் இருந்து மட்டுமே இருந்து பார்க்கக்கூடிய சினிமாவில் முதல் முதல்ல ஆண்கள் பக்கம் இருந்து பார்க்கப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் பக்கத்துல இருந்தும் பெண்கள் ஆண்கள் பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக அமையுது. ஏன்னா இந்த படத்தில் எது இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, Periyarism, fake Periyarism, feminism, pseudo feminism அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே பெண்களுக்கும், ஆண்களுக்கு நான் ஆம்பளை தான் அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஆண்கள்னா இப்படி தான் இருக்கணும், எங்கள் அம்மா வந்து சேலை கட்டியிருக்காங்க, எங்கள் அம்மா தாலி போட்டிருக்காங்க, எங்கள் அம்மா வந்து பொட்டு வச்சிருக்காங்க, பூ வச்சிருக்காங்க, எங்கள் அக்கா அப்படி தானே இருக்காங்க, என் தங்கச்சி இப்படி தானே இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆண்களும் ஒரு பிற்போக்குவாதிகள் தான். அவங்க எப்படி வந்து மாடர்ன் சொசைட்டின்னு சொன்னாலும் அவங்க எப்படி அவங்களோட மனைவியை மாடர்ன் சொசைட்டிக்கு அடாப்ட் பண்ணணும், இல்லைனா அவங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி எப்படி அடாப்ட் ஆகணும், அவங்களுக்கான சுதந்திரம் எது அப்படிங்கிற முடிவு பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அதை ஆண்களுக்காகவும் வந்து கரெக்டாக ரைட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இது. இந்த படம் நகர்ற விதம் அப்படின்ற பட்சத்தில் ஓப்பனிங் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரையும் எப்படி நிறைய இடங்களில் சிரிப்புகளுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கோ, எப்படி உணர்வுகளுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கோ, அதே மாதிரி டைலாக்ஸால் அடிகளுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குது. அப்படி செருப்படிலாம் சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து செருப்படி கொடுக்கக்கூடிய படம் கிடையாது, புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு படம்.
ஏய், தாலி எங்க?
கொஞ்சம் தள்ளி உட்காரு.
என்னாச்சு?
எதுவும் இல்லை.
என்னடி ஆச்சு?
நான் இப்போ இங்க உட்கார கூட கூடாதா?
ஏன்னா நம்ம இப்போ எவ்வளோ ஃபெமினிஸ்ட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது பெண் உரிமை பெண் உரிமை பேசுவாங்க. ஒரு 4 கருத்து கேட்டதுக்கப்புறமா அமைதியாயிருவாங்க. அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேக் ஃபெமினிஸ்ட்டு ஃபேக் ஃபெமினிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சாவனிஸ்ட் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ சாவனிசம் பேசுகிறவங்க கிட்ட போயிட்டு நீ என்னப்பா ஆணாதிக்கம்னு கேட்டால் அவங்க ஒரு பக்கம் அமைதியாயிடுவாங்க. இப்போ உங்களுக்கு தேவை என்னன்னா, ஃபெமினிசம்ங்கிற பேரில் பேசக்கூடியவங்களுக்கு ஆண் ஒரு அடிமையாக இருக்கணும், ஆணாதிக்கம் பேசக்கூடியவங்களுக்கு பெண் ஒரு அடிமையாக இருக்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண் எதுக்காக பெண்ணியம் பேசுகிறாங்க, ஆண் எதுக்கு ஆணாதிக்கம் பேசுகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை அந்த படத்தில் எடுத்து, அது ரெண்டும் ரொம்ப பெருசே கிடையாது. ரெண்டு பேருக்கும் தேவை இண்டிபெண்டன்ஸ் தான். ஆனால் அந்த ரெண்டு பேருக்கான இண்டிபெண்டன்ஸ் அந்த ரெண்டு பேர் மட்டும் தான் கொடுத்துக்கணும். அதை தாண்டி மூணாவதா இல்லைனா அவங்களுக்குள்ள பவுண்டரியை தாண்டி போகிறப்ப அது எங்கே போய் முடியுது, அதுக்கான ஸ்பேஸை யார் எடுத்துக்கிறா அப்படிங்கிறத இந்த படத்தில் டைலாக் பை டைலாகே கொடுத்துருக்காங்க. டு பி ஃப்ராங்க், நான் ஒரு டைலாக் சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு பெரியாரை பிடிக்கும், இல்லைனா வந்து பெண்களை மதிக்கிற மாதிரி தான் நான் மதிப்பேன்னு சொல்லி உள்ள ரியோ ஒரு விஷயம் பண்ணுவார். அதை உங்களுக்குள்ள டிவோர்ஸ் அளவு போகிறப்ப ஆர்ஜே விக்னேஷ்காந்துட்ட ஒரு டைலாக் டெலிவரி இருக்கும். என்ன அப்படின்னா, முத முதல்ல அந்த பெண்ணை பார்க்குறப்ப பெரிய புடிங்கி மாதிரி பெரியார் கருத்துக்கள்லாம் பேசுவோம். ஆனால் அந்த பொண்ணே கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா பெரியார் சொன்னதில் ஒன்று கூட பிடுங்கி இருக்க மாட்டோம், அதானே அப்படின்னு கேட்பார். இதை சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் தியேட்டரில் எல்லாருமே சிரித்தாலும் அதுதான் ரியாலிட்டி. நமக்கு ஒரு பொண்ணை பிடிக்குதுங்கிறதுக்காண்டி எவ்வளவோ அவங்க சொல்கிறக்கூடிய கருத்துக்களுக்கு முரணே படாமல் ஆமான்னு சொல்லிடுவோம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமோ இல்லைனா ஆஃப்டர் கமிட்மெண்ட்ஸுக்கு அப்புறமோ அவங்களோட கருத்துக்களை நமக்கு நிறையா முரண்கள் வரும். அப்போ தான் நினைப்போம் நம்ம அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. 29 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் பொண்ணு கிடைக்கல அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயத்துக்கு வாண்டடாக போய் சிக்குவாங்க, அது எங்கே ரியாலிட்டியில் இடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா ஒரு நல்ல கப்பலை எப்படியெல்லாம் பிரிக்குது, எப்படி பிரிஞ்ச கப்பலை ஒன்று சேர்க்குது, எப்படி கள்ளக்காதல்கள்லாம் உள்ளே வருது அப்படிங்கிறத பை பை சீனா சொல்லியிருக்காங்களா, அது சூப்பர். இன்ஃப்ளூயன்சருங்கிறவங்கெல்லாம் பெருமையே படக்கூடாது. இன்ஃப்ளூயன்ஸுங்கிற வார்த்தையே தவறு தான். ஒருத்தனை பார்த்து நானும் இப்படி தான் இருப்பேன்னு நினைக்கிறீங்களே, அது தவறு தான் அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸில் இருக்கக்கூடிய டைலாக். ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர் நடிக்கக்கூடிய படங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதோ இல்லையா, ஆனால் அவர் நடிப்புக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். ஆனால் இந்த படத்துக்கு அப்புறமா அவருக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றதுக்கும் அவரோட ஆக்டிங்கை பற்றி பாசிட்டிவாக பேசுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சொல்லப்போனால் படம் முழுக்க அமைதியாக இருக்கார், அதுதான் அவர் அந்த படத்தில் காப்பாத்துச்சான்னு கேட்டால் அது கிடையாது. பட கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் ஒன்று பேசுகிறார் அவர், அதுதான் அந்த படத்துலேருந்து அவரை காப்பாத்துச்சு, அதுதான் அந்த நெகட்டிவ் கிரிட்டிஸ்லேருந்து அவரை காப்பாத்துச்சு. ஒரு பக்கம் ரியோவும் மாளவிகாவும் அவங்களோட பேரை ஒன் செகண்ட் கொண்டாந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஆர்ஜே விக்னேஷ்காந்த் காமெடியெல்லாம் எதுவும் பெரிய அளவில் நம்ம பண்ணி மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகவே அவரோட கேரக்டர் ப்ளே பண்ணி அது மூலமாக வரக்கூடிய காமெடியில் எலவேட் பண்ணி அது மூலமாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. கிளைமேக்ஸ்லாம் வந்து ரொம்ப பியூர் ஷார்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய அதர் கேரக்டர்ஸான எல்லாருமே, ஷீலா மேம்லாம் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் ஃபுல் போர்ஷனில் வராங்க. ஃபுல் போர்ஷன் வந்து ஷீலா நின்று அப்படியே செதுக்கி விட்டு போயிடுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
எதுக்குமே தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. சும்மா வரீங்க, வந்து நிக்கிறீங்க, என்கிட்ட திட்டு வாங்குறீங்க, வாய்தா வாங்கிட்டு போயிடுறீங்க.
ஐயோ பிரதர், அழுகாதீங்க.
ஸோ அந்த படத்துக்கான பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னா Rio and Malavika one second மறுபடியும் பேர் ஆனதுனால அவங்க கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அண்ட் ஷீலா விக்னேஷ் அண்ட் ஷீலா ரொம்ப வித்தியாசமான ஒரு நடிப்பு இந்த படத்துக்கு அடுத்த பில்லர் அப்படின்னு கூட சொல்லலாம். சித்துக்குமார் அவரோட மியூசிக் ஆஃப்டர் நம்ம ஜோ அப்படின்ற பட்சத்தில் இந்த படம் எடுத்து எலவேட் பண்ணியிருக்காருங்கிற லிட்ரலாக நம்ம ஒத்துக்கணும். லவ்வுக்கு லவ்வாகவும் சரி, அதுக்கப்புறம் அத்தான் பொத்தான் சாங்காக இருக்கட்டும், காமெடி குபீர்னு வர இடங்கள்ல காமெடிஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சித்துக்குமாரோட மியூசிக் இன்னும் எலவேட் பண்ணி கொடுக்குது. டிஃப்ரென்ஷியேட் பட்வீன் மென்டலாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் மென்டலாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும், அறிவாளி நினச்சிட்டு முட்டாளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கும், அறிவாளி நினச்சிட்டு முட்டாளாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும், இதுக்கு நடுவில் ப்ளே பண்ணக்கூடிய சுச்சுவேஷனுக்கும் ஏற்ற மாதிரி மியூசிக் போடுறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சித்துக்குமார் மெச்சூர்ட் மியூசிக் டைரக்டராக இதில் ஒர்க் பண்ணியிருக்கார். படத்தோட டிஓபி அண்ட் எடிட்டர் அவங்க அடுத்த பில்லர் அந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு மிகப்பெரிய பில்லர் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இடம்பெற்றிருக்க டைலாக். ஏன்னா நம்ம இமேஜின் பண்ணுற கதையை ரியாலிட்டியில் எடுத்துகிட்டு வர்றது வேறு, ஆனால் தமிழ் சினிமாவில் காலம் காலமாக வந்த கதையை டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறது வேறு. அதுக்கு காரணம் ஸ்க்ரீன் பிளேயும் அதில் இருக்கக்கூடிய டைலாக்கும் தான். அந்த ஒரு விஷயத்த உள்ள பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஒரு மெச்சூர்ட் மேக்கிங் kalaiarasan thangavel இருந்து பிளாக் ஷீப் டீம்லேருந்து அடுத்து ஒரு இயக்குனர் அப்படின்ற பட்சம்லாம் தாண்டி ஒரு மெச்சூர்ட் டைரக்டர் அவர் ஹேண்டில் பண்ண விதம், ஏன்னா பேச போகக்கூடிய கருத்துன்றது ரொம்ப சர்ச்சைக்கான கருத்து, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படின்ற ஒரு பட்சத்தில் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. படத்தோட டியூரேஷன் இன்னும் ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு விஷயம். ரொம்ப கரெக்டான டியூரேஷனில் 2 hours 15 minutes இருக்கக்கூடிய ஒரு படம் தான். ரொம்ப சூப்பரான டியூரேஷன், அருமையான கருத்தை ரொம்ப எலாபரேட்டாக எடுத்துகிட்டு போகாமல் ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க. இந்த படத்துக்கு காமெடியான வந்து ஜென்சன் வந்து இந்த படத்துக்கு மிக முக்கியமான பில்லர்னு சொல்லலாம். எங்கே ஒரு கட்டம் பிரேக் ஆகி எமோஷனலாக நம்ம பிரேக் ஆகி போகிறோமோ அந்த இடங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறார். படத்தோட கிளைமேக்ஸ் வரையுமே காமெடி எங்கேயுமே பஞ்சம் இல்லை. போலீஸுக்கும் வக்கீலுக்கும் இருக்கக்கூடிய அந்த வாராக இருக்கட்டும், இன்றைக்கி ரியல் லைஃப்பில் நடக்கக்கூடிய வாராக இருக்கட்டும், எல்லாத்தையுமே காமெடி மூலமாக சட்டையர் பண்ணுற ஒரு விஷயம். ஒரு பொண்ணை வந்து பொட்ட புள்ளன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு விஷயங்களை கூட எப்பெல்லாம் எலவேட் பண்ணியிருக்காங்கன்றத அந்த படத்தோட ப்ளஸ்ஸாக இருக்குது. ஓவராலாக aan paavam pollathathu உங்களோட எக்ஸப்டேஷன் விசஸ் ரியாலிட்டி எப்படி இருந்தது? உங்களுக்கு அதில் ஆணாதிக்கம் அதிகமாக பேசப்பட்டிருக்கா இல்லை பெண்ணியம் அதிகம் பேசப்பட்டிருக்கா? ஃபெமினிசம் எப்படி பார்க்குறீங்க? அதே நேரம் பார்த்தீங்கன்னா சாவனிஸ்ட் எப்படி பார்க்குறீங்க? இந்த படம் நீங்கள் யாருனால் ரசிச்சிங்க, எதனால் ரசிச்சிங்க? இதில் நம்ம ஆர்ஜே விக்னேஷ்காந்த் மற்றும் ஷீலா, ரியோ மற்றும் மாளவிகா இவங்களோட ஆக்டிங்கில் நீங்கள் எதை ரசிச்சிங்க? உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிற கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மாலை முரசு வைப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.